பழனியில் தைப்பூச திருவிழாவின் கடைசி நாளில் தெப்பத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றதை அடுத்து கொடி இறக்கத்துடன் தைப்பூசம் நிறைவடைந்தது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தைப்பூச திருவிழா தொடங்கியது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஏழாம் நாள் திருவிழா அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்நிலையில் தைப்பூச திருவிழாவின் நிறைவு நாளில் தெப்பத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றதை அடுத்து பழனி பெரியநாயகி அம்மன் கோவில் அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான தெப்பக்குளத்தில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக தெப்பத்தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
இருக்காரு. பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும். அதான் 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 நம்ம ஒன்றும் தேவையில்லாத பண்ணல.
இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு நிறைவடைந்தது.